அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன்.
இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பீக்கங்காய் கறி, அதாவது பீக்கங்காய் குழம்புன்னு சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம். அதுக்கு பீக்கங்காவை நம்ம இவ்வளோ இந்த இந்த அளவு பீஸாக நறுக்கி வச்சுருக்கோம். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, புளிப்பு அதிகமாக தேவைப்பட்டவங்கன்னா ரெண்டு போட்டுக்கலாம். நாலு பச்சை மிளகா, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போது சட்டியை காய வச்சு எண்ணெயில் வந்து கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கோம். இப்போ அந்த சோம்பு வெடிக்குது. இப்போ என்ன பண்ணிடலாம், நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா போட்டுடலாம். ஏன் ஒன்றா போடுறேன்னா, சும்மா தக்காளி ஒரு தக்காளி தானே, அதனால் வதங்கிடும். நம்ம எவ்வளோ எவ்வளோ ஈஸியாக குழம்பு வைக்க முடியுமோ அவ்வளோ எவ்வளோ ஈஸியாக வைக்கிறேன். இந்த குழம்பு சட்டியில் கூட வைக்கலாம். எனக்கு வந்து ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் குக்கரில் செஞ்சிடறேன். சட்டியில் செய்கிறவங்க சட்டியில் செய்யலாம், குக்கரில் செய்யணும்னு அவசியம் இல்லை. எனக்கு டக்குன்னு ஆகணுன்றதுக்காக நான் குக்கரில் பண்ணிடுறேன். இது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா போட்டாச்சு. இப்போ வதக்குவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் என்ன போடுறதுன்னு சொல்கிறேன். இப்போ வந்து தக்காளி வந்து ஒரு கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா நம்ம குக்கரில் வைக்கிறதுனால ரொம்ப போட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு போட்டுருவோம். இதை போட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்துக்குவோம். ஒரு கால் ஸ்பூன் எடுங்க. அதுக்கடுத்து மல்லி ஸ்பூனு ஒரு ரெண்டு, மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப குட்டி ஸ்பூனு, அதனால் நான் வந்து நாலு ஸ்பூன் எடுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் எடுத்தால் கரெக்டாக வரும். அப்புறம் மிளகாத்தூள் அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான். இப்போ நம்ம இதை எண்ணெய் இப்போ மசாலா தூள்னால் இவ்வளோ தான், இந்த அளவு தான் போடுறோம். இதை வந்து நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடுவோம்.
இப்போ இந்த மசாலா வந்து நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். வேறு மசாலா எதுவும் போடலை. இந்த ஒரு வெறும் மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம். எண்ணெய் வந்து நம்ம கம்மியாக தான் ஊற்றிருக்கிறனால இந்த மசாலா வதங்குறதுக்காக லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிடுவோம். இப்போ இது நல்லா அப்படியே இந்த பாருங்கள் கொதி வருது பார்த்திங்களா? இன்னும் நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரியணும். எண்ணெய் பிரியலை தான் உங்களுக்கு வந்து அதோட பச்சை வாசனை போகும். அது வரையும் நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த காயை கொட்டிடலாம். இப்போ காயை கொட்டியாச்சு. அப்படியே வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தண்ணி வந்து இதுக்கு வந்து நிறையெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. முத காய் நல்லா இதோட மிக்ஸ் ஆகட்டும் மசாலாவோட. இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். தண்ணி வந்து நல்லா ரொம்ப ஊற்றக்கூடாதுன்னு இல்லை, ஓரளவுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அதனால் ஒரு கிரேவி பதம் தான் வரணும். அதனால் சும்மா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அதுவே வந்து நிறைய தண்ணி ஆயிரும். இப்போ அவ்வளோதான், மூழ்கிற அளவு தண்ணி இருக்குது. ஏன்னா இதுவும் வந்து பீக்கங்காய் வந்து தண்ணி காய் தான், தண்ணி விடும். அதனால் நம்ம ரொம்ப ஊற்ற தேவையில்லை. இப்போ என்ன பண்ணிடலாம், குக்கரை மூடி ஒரு மூணு விசில் மட்டும் வைக்கலாம். மூணு விசில் வச்சா நல்லா வெந்துடும். இப்போ குக்கரை மூடியாச்சு. ஆவி வந்ததுக்கப்புறம் விசில் போட்டுக்கலாம். நம்ம இப்போ மூணு விசில் வந்தால் காய் வந்து நமக்கு வெந்துடும். மசாலா வாடையும் போய் நல்லா சூப்பராக பீக்கங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக நல்லா மணக்க மணக்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இது சப்பாத்தி, ரொட்டி, சாப்பாடோட சோறோடையும் சாப்பிட நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப சிம்பிள், ஈஸி. அதே மாதிரி டக்குன்னு செஞ்சிடலாம். அஞ்சு நிமிஷம்தான். அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம இந்த சூப்பரான பீக்கங்காய் குழம்பு ரெடி பண்ணிடலாம்.
உங்கள் வீட்டிலேயே நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எல்லாருமே சாப்பிடுவாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாம் கொடுக்கலாம். வெயில் நேரத்துக்கு இது சாப்பிட்றது நல்லது. சுகருக்கும் ரொம்ப நல்லது.